பிள்ளை தன் வயதின் முத்தால் புதாவின் சொல் புத்திகளார். கொஞ்சோட வயசுக்கு மூத்த பிள்ளை ஆயிட்டா அப்பா பச்சா சரியா கேட்காதா? எப்ப பார்த்தாலும் ஏப்பா நொயின்னு கொள்ற, எனக்கு தெரியாதா, நான் பார்க்க மாட்டேனா, பேச்ச விடுப்பா நான் பாத்துக்கிறேன்வா. பிள்ளை தன் வயதின் முத்தால் புதாவின் சொல் புத்தி கேளார். கல்லினர் குழால் முத்தால் கணவனை கருதிப்பாரா. கணவன் கூட கொஞ்சம் வயசாயிடுச்சுனா கொஞ்சம் கேட்க மாட்டானா? ஏங்க சும்மா அங்கிட்டு இந்த மாதிரி ஓடிட்டே இருக்க, உட்காருங்க நான் பாத்துக்கிறேன். அட சும்மா இருங்கன்னு சொல்லுமா. கலினர் குழால் முத்தால் கணவனை கருதிப்பாரார். தெல்லற வித்தை கட்டார் சீடனு குருவை தேடார். நல்ல தெல்ல தெளிவா வித்தையை தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா குருநாதர் நினப்பே வராதா. நம்மளுக்கு என்ன தெல்லாந்த தெரியும் போல, தெரியலைன்னா அப்புறம் போய் கேட்டுக்கிறோம், என்ன தானா வந்துருமா. இந்த தோரங்குறிச்சி பக்கம் ஒரு நாடகம் போறோம், அப்ப போறப்ப சேர்த்து பாடத்தை வாங்கிக்கிருவோம்.
ஆ
அப்படி என்ன தானா வருமா. மெனக்கட்டு போனாங்க காலங்கள் போய்.
அது சரி,
அப்ப தெல்லற வித்தை கட்டால் சீடனு குருவை தேடான். உள்ள நோய் பிடிகள் தீர்ந்தால் உலகம் பண்டுதரை நாடா இருந்துச்சா. மனுஷருக்கு நோய் நொடியெல்லாம் தீர்ந்து வச்சுனா யாருமே வைத்தியரை தேடி போக மாட்டாங்களாம். இந்த பூலகத்துல மனுஷருக்கும் சரி பிரச்சனைன்னு ஒண்ணு இல்லைன்னா யாருமே கோயிலை தேடி போக மாட்டாங்களாம்.
உண்மை அதுதானே.
பிரச்சனை வராத வரைக்கும் மாடு உல்லாசமா தெரியல. எப்ப நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது, ஆகா குலசாமி குத்தமா போச்சோ அப்படின்னு அதுக்கப்புறம் ஓடக்கூடியதா அப்படின்னு இருக்குமா.
ஆ ஆத்தா தாயே நீ காப்பாத்து, என்னை விரட்டுறாங்களே, விடிய விடிய விரட்டுறாங்களே.
இது யதார்த்தமான சிந்தனைகள். ஆக ஒரு நாடகத்தை நாடகம்ன்ற முறையில பார்க்கும்போது நாடகம் வெற்றி பெறுது. நாடகம் இல்லாம கச்சேரி பார்க்கிற கண்ணோட்டத்தை நாடகத்தை பார்த்தோம்னா நாடகம் சிறப்பா இருக்காது.
ஆமா,
அப்ப அந்தந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணோட்டம் வேணும். அப்படி ஒரு ஆளு விலங்குகள் அருங்காட்சியை வச்சு நடத்தினா மிருக காட்சி சாலை ஆயிரக்கணக்கான விலங்கு உள்ள இருந்திருக்கு.
சரி சரி, ஆமா.
கட்டணம் நூறு ரூபாய் யார் வேணா கொடுத்து போய் பார்க்கலாம்னு சொல்ல நம்ம ஆளு மெனக்கட்டு ஒருத்தன் உள்ள ஓடி போய் அத்தனை விலங்கு இருக்கும்போது ஒரு புலி குண்டை உத்து புளியை பார்த்துக்கிட்டே இருந்தானா.
ஆ என்ன? ஆ
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்ல, கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா அந்த புளியை உத்து பார்த்துக்கிட்டு இருக்க. என்ன நினைச்சோ ஏது நினைச்சோ தெரியல, புலி ஓங்கி பார்த்துக்கிட்டு இருந்த கண்ணத்தை சேர்த்து ஒரு அறை விட.
ஐயா
அப்பத்தேன் பாருங்க, ஒரு குரங்கு ஒன்று ஓடியாந்து கிடைச்சா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, கொஞ்சமா அறிவு இருக்கா?
என்ன? ஆ
உன்னை மதிச்சு ஒருத்தன் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் உத்து பார்த்திருக்கானே, அவனை ஆதரிக்கலன்னா பரவாயில்ல, அடிக்கலாமா? அவனை ஏன் அடிச்ச அப்படின்னு குரங்கு அந்த புலியை பார்த்து கேட்க.
சரி, என்ன?
அப்பதான் புலி சொன்னுச்சான், நான் அவனை அதுக்கால அடிக்கல, அப்புறம் எதுக்குத்தான் அடிச்ச?
ஆ
என்னை மூணு மணி நேரமா உத்து பார்த்துட்டு சொல்றேன், எம்மா மரிய பூனை நானா.
ஐயா,
அவரவருடைய கண்களுக்கு புலிகள் கூட பூனைகளாக தெரிகிறது. சில சமயத்தில் பூனைகள் கூட புலிகளா மாறுவதுண்டு. ஆக அப்படிப்பட்ட காலச்சுறையில
அவனை கூப்பிடுங்க, காதை கட்டி ஒரு அறை விடுறேன்.
எல்லா எல்லாருடைய பார்வை இங்க ஒரே மாதிரி இருக்காது. அப்ப எப்படிப்பட்ட ஆளுகளுக்குமே ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சொந்த புத்தி இருக்கணும். வாழ்க்கையில ரெண்டுல ஏதாவது ஒரு புத்தி இருந்தா வாழ்க்கையில மேல அடிக்கலாம்.
எப்படி?
ஆனா பல பேர் என்ன பண்றது, சொன்னாலும் கேட்கறது இல்ல, தானா ஒரு முடிவு எடுக்கிறது இல்ல.
என்ன இவன்?
அப்படி எக்கு தப்பா ஒரு முடிவை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் தப்பு தவறா எடுக்கிறது.
ம் எப்படி?
அப்படி ஒரு ஆள் ஆத்துக்குள்ள பூனையை போட்டு குளிப்பாட்டிக்கிட்டு இருந்தானா.
சரி சரி, பூனை அங்கே வந்துருச்சா?
பூனையை குளிப்பாட்டா சும்மா இருக்கணும்ல, எல்லாம் தெரிஞ்ச மனுஷன் பார்த்தாப்புல ஏன்டா தேவையில்லாத விளாக்குற, ஆத்துல போய் பூனையை குளிப்பாட்டியே மூச்சு திணறி சாக போகுது, அதை விட்டுறான்னு சொல்ல சொன்னா கேட்கணும்ல, அவன் கேட்கற மாதிரி இல்ல.
ம் ஆ சரி, ஆமா. ம் ஆ
நீ அந்த பூனை வாங்கி கொடுத்தியா இல்ல பாலுகளை ஊத்துனியா? சும்மா யோசனை சொல்லக்கூடாது, போயான்ட்டேன், இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா, சாத்தனை எனக்கு பிறந்தவையா?
சொன்னா கேளு, பூனையை குளிப்பாட்டாத மூச்சு திணறி செத்து போன்னு மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாலும் போயிட்டாப்புல.
சரி.
கேட்கலையில போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, மறுபடியும் இருந்தாலும் திரும்பி வந்தாப்புலையா.
ஆ என்ன?
வந்து பார்த்தா பூனை செத்து கிடக்க அவன் சுத்தி உட்காந்து அழுதுகிட்டே இருந்தானா.
எப்படி பூனை இறந்து போச்சு?
ஆத்திரம் தாங்களே அம்பு தூரம் சொல்லி சொல்லி கேட்காம அணியாம பூனையை கொண்டுட்டியடா, ஆத்துக்குள்ள குளிப்பாட்டாத மூச்சு திணறி செத்துரும் சொன்னாலையா, தேவையில்லாம இப்ப அணியாம கொண்டு விட்டியே, ஏன்டா அந்த தேவையில்லாத வேலை பார்த்தேன்னு கேட்க.
ஆ ம்
அப்பத்தே அவன் சொன்னான சத்தியமா நான் கொல்லல பூனை நானா.
அப்புறம் பூ
அப்புறம் நீ கொள்ளாம எப்படா செத்துச்சுன்னு கேட்க.
ஆ என்ன?
அப்பதான் இவன் சொல்லியிருக்கேன், பூனை ரொம்ப ஈரமா இருக்குன்னு சொல்லி நான் தான் இப்படியே வச்சுக்கிட்டு புளிஞ்சி நானா.
ஐயா, ஆஹா, உலக அறிவாளி அவன்.
மொத்தத்தில் அப்படி கொண்டு விட்டு கடைசியில் பல பேரை சரியா தெரியாம தப்பு கூட செஞ்சு விட்டு கடைசியில எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை.
அவனை கூட்டுவாங்க, சங்கத்தில் சேர்த்து விடுவோம்.
இந்த மாதிரி சம்பந்தமெல்லாம் பிரச்சனை பல இடத்துல விழுந்துகிட்டு இருக்கு.
இந்த
போனது போயிட்டு போட்டும். இருந்தாலும் இந்த கால சூழ்நிலைகளை இறைவன் ஒருவருக்கு மட்டும் கொடுக்கவில்லை, ஒட்டுமொத்தம் கொடுத்துள்ளார்.
அருப்பு சேர்ந்து
கொடுத்தாலாம் கொடுத்தேன். ஆமா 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 ஆமா.
அப்படியா? ஹலோ,
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
எக்கோ. கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்?
ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசலென்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வரு விருத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
உனக்காக ஒன்று,
எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்,
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக.
இல்லை ஊருக்காக.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
இடைத்தவர்கள் பிரித்து கொண்டார்,
உழைத்தவர்கள் தெருவில் நின்றார்,
பலர் வாழ வாழ
சிலர் வாழ வாழ
ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? இல்லை என்பார் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மணி நிறைய பொருள் இருந்தோ
மனம் நிறைய இருள் இருக்கு.
எது வந்த போதும் பொதுவென்று வைத்து இந்த பேரை காத்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்,
அவர் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். நன்றி நன்றி நன்றி. அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கு வணக்கங்கள் வணக்கங்கள். கைத்தறி பெருமை சத்தவர்களுக்கு. ஆக அன்பான உள்ளங்கள் வாழக்கூடிய பொன்னான பெருமை. மனுஷ வாழ்க்கையில கைத்தட்டு ரொம்ப அவசியமா இருக்கு. ஆனா எந்த இடத்துல கை தட்டணும்னு கணக்கு இருக்கு. சில பேருக்கு கை தட்டுனாதான் பேச்சே வருமா. அப்படிப்பட்ட ஒரு ஆள் பூலகத்துல சில பேர்களுக்கு பேச்சு அப்படின்றது நின்ற கோல பேச்சு, அமர்ந்த கோல பேச்சு, கிடந்த கோல பேச்சுன்னு பேச்சுல மூணு வகையான பேச்சு இருக்கு. இப்படி எல்லாம் பேச்சு எடுக்கும் மத்தியிலே இறைவனுக்கு மூன்று கோலம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்னு நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம். அதன பேச்சுல மூணு வகையான பேச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட பேச்சுகள் பூமியில இருக்கா? அது என்ன நின்ற கோல பேச்சு அப்படின்னா இன்னைக்கு பட்டிமன்றத்தில் பேசுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி மேடை நடிகர்களா இருக்கட்டும், நின்னுட்டாத பேச்சு வரும். உட்காந்து பேசுங்கன்னா பேச்சு வராது. ஏன்னா இப்படியே பேசி பழக்கப்பட்டவர்கள். அது நின்ற கோல பேச்சு. அது போல அமர்ந்த கோல பேச்சுன்னு இருக்கு, அது உட்கார்ந்து பேசக்கூடிய சிறப்பு. அருமை என்னார் முதுவன்றதை சேர்ந்த மாரிமுத்து அவர்கள் சார்பாக அன்பளிப்படுத்த பெருமை சேர்த்துள்ளார். நாதஸ்வர வித்வான் அவர்கள் நூத்தி ஒன்று அன்பளிப்படுத்த பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி வணக்கம். அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். ஆக அப்படிப்பட்ட பெருமைகள் இந்த பூமியில இருக்கு. ஆக இவ்வளவு பெரிய கருத்துக்களுக்கு மத்தியில அதில் நின்ற கோல பேச்சு நின்றுகிட்டே பேசுற நம்மள போல அமர்ந்த கோல பேச்சுனா இந்த சொற்பொழி வாட்டுறவங்க பாத்திருக்கீங்களா? உட்காந்தாதான் உங்களுக்கு சரியான முறையில் பேச்சு வரும். நின்றுகிட்டு பேசுங்கன்னா பேச்சு வராது. இந்த வானொலியில பேசுறவங்க உள்ள அமர்ந்தபடி பேசி பழக்கப்பட்டவர்கள். இது அமர்ந்த கோல பேச்சு. ஆனா மூணாவது பேச்சு ஒரு பேச்சு இருக்கு, கிடந்த கோல பேச்சுன்னு படுத்துக்கிட்டே பேசுறது.
என்ன எப்படி? ம்
இந்த சாராய கடை வாசல்ல பாத்தீங்கன்னா உருண்டுகிட்டே பேசுறது.
ஆமா,
இது மூன்றாவது வகையான பேச்சு. இப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு மத்தியிலே கால சூழ்நிலைகள் கடந்து தான் போயிட்டு இருக்குன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பெருமை.
ம்
பல பேர் ஊருக்கே உபதேசம் சொல்றது. ஆனா உபதேசம் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம சரியா இருக்க பார்த்தா நாலு பேர் சொல்லணும். இங்க நம்மளே சரியில்லாம நாலாயிரம் பேர் சொல்லி தான் யாரா கேட்பாங்களா? அப்படி ஒரு ஆளு மேடையில பேசினாப்லையா, தாயை தெய்வம், தாயிடாம நானுலை, தாயை போற்றுவோம், தாயில்லாத வாழ்க்கை வாழ்க்கையா, தாயை உலகத்தில் தலை சிறந்த தெய்வம் அப்படின்னு பேச கீழே ரெண்டு பிச்சை எடுத்திருந்த பிச்சைக்காரமா சொன்னுச்சா, எப்படி வளர்த்திருக்காங்க என்னுடைய பிள்ளைய, எப்படி வளர்த்திருக்கான் பாரு பிள்ளைங்க. தாயை தெய்வம், தாயில்லாம நானுலை, தாயை போட்டோன்னு பேசுதே, இப்படி ஒரு பிள்ளை என் வயிற்றுல பிறந்திருந்தா இங்க வந்து நான் பிச்சை எடுத்திருப்பேனான்னு முத அம்மா சொல்ல.
ம் சரி,
அப்பதான் பக்கத்துல இருந்த இன்னொரு பிச்சைக்காரமா சொன்னுச்சா, சத்தம் போட்டு பேசாதிரி, அவன் தாண்டி என் பிள்ளைனால.
பண்ணக்கூடாது.
ஆக சங்கதியெல்லாம் பல கோணத்துல அப்படி போகும்பொழுது நம்முடைய இடம் எப்படிப்பட்ட பெருமை எடுக்கிறது. இந்த இடம் தாய் உள்ளம் படைத்ததுனால.
ஃப்ரீயா இருக்கும்போது பேசுங்க.
நாடாக நான் இல்லை தாயே, வாழ்வு தந்தாயே நீ.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் பாசம் ஆங்கு கண்ணார கண்டான் உன் செய்கை,
ஒரு நேசம் ஒரு நேசம் நாடாக நான் இல்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, குண்டை விட்டு கிளி சந்தது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் நீ பாடும் பூபாடம்,
நாள் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூவாழம்.
பாடும் பகிர்வாத நீதானே நீ பார்த்த கார்மேகம்.
நாடாக நாடில்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணி மாளிகை மாடங்களும் அங்கு மலர் தூவிக மஞ்சங்களும்,
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய வஞ்சங்களும்.
இந்த தாய் வீடு போலில்லை தாராட்டகாரில்லை,
தாய் வீடு போலில்லை அங்கு தாளாட்ட ஆளில்லை.
இந்த கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை.
நாடாக நாடில்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் இந்த பாசம்
ஒரு நேசம் ஒரு நேசம்.
அங்கு கண்ணார கண்டான் உன் சீ நானாக நான் இல்லை ஆகி நல்வாழ்வு தந்தாயே நீயே.